ரத்தத்தால் நாங்கள் முஸ்லிம்கள், மொழியால் தமிழர்கள், தேசத்தால் இந்தியர்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள். உங்களை மாதிரி வந்தேரிகள் அல்லடா. நாங்க இஸ்லாத்தை ஏத்துக்குவோம், இப்படி ஏத்துக்குவோம், நீ யாரா கேட்கறதுக்கு? Idiot. You don't have right. This is my country, my land, my soil. யாரை பார்த்து சொல்லுகிறாய் பாகிஸ்தானுக்கு போ, இந்தியர்கள் எல்லாம் இந்திய முஸ்லிம்கள் இந்தியாவுக்கு சொந்தமல்ல.
பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்களின் பெயர் பிற்காலத்தில் புரட்சியாளர் அம்பேத்கராக அழைக்கப்பட்டது. ஈவே ராமசாமி அவர்களின் பெயர் பிற்காலத்தில் தந்தை பெரியார் என அழைக்கப்பட்டது. அதே போன்றுதான் அகமது அலி என்பவர் பிற்காலத்தில் பழனி பாபாவாக அழைக்கப்படுகிறார், மக்களால் போற்றப்படுகிறார். அந்த வரிசையில்தான் எமது தலைவரும் திருமாவளவனும் எழுச்சி தமிழராக அழைக்கப்படுகிறார், மக்களால் போற்றப்படுகிறார். பாபா அவர்களின் உரையை கேட்கும் பொழுது கடல் அலைகள் ஆர்ப்பரிப்பதைப் போல, எரிமலைகள் தீப்பிழம்பாய் வெடிப்பதைப் போல நமக்குள் ஓடும் செங்குருதி எழுச்சியோடு ஓட்டம் எடுக்கும். பாபா அவர்களுக்கு பாபா என்று பெயர் வைத்தவர் மதுரையைச் சேர்ந்த மூக்கையா தேவர் அவர்கள். அவர் பழனியில் வசித்ததாலேயே பிற்காலத்தில் பழனி பாபா என்று மக்களால் அழைக்கப்பட்டார். இந்த இடத்திலே நான் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். அவர் சொன்ன வேத வாக்கு இன்றைக்கு நமக்கு பயன்படுகிறது. இன்றைக்கு பெரியாரை யார் யாரோ எப்படியோ கேவலமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம் தலைவரான பழனி பாபா அவர்கள் ஒன்றை நமக்கு சொல்லிவிட்டு போயிருக்கிறார். தந்தை பெரியாரையும் அம்பேத்கரையும் எவன் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவன் பின்னால் யாரும் செல்ல வேண்டாம் என்று அன்றைக்கே சொன்ன வார்த்தை இன்றைய சூழ்நிலையில் நமக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருக்கிறது. தந்தை பெரியார் கூட என்று ஏன் அழைக்கிறோம் என்று நிறைய பேர் கேலி செய்கிறார்கள். நான் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். தந்தை பெரியார் அவர்கள் அவர் வாழும் காலத்தில் பெற்றோர்களால் தூக்கி எறியப்பட்ட குழந்தைகள், சிறு குழந்தைகள், எண்ணற்ற குழந்தைகள், ஒன்னு ரெண்டு பேர் கிடையாது, என்ன ஒரு பள்ளி படிக்கும் அளவுக்கு நிறைய குழந்தைகளை தத்தெடுத்து அவர்களுக்கென்று ஒரு சொந்த பள்ளி திருச்சியில் அவருடைய கழக சொத்துக்களையும் தன் பாரம்பரிய சொத்துக்களையும் சேர்த்து ஒரு பள்ளியை தொடங்கினார். அந்த பள்ளி திருச்சியில் இருந்தது. அப்பொழுது அந்த குழந்தைகளை அந்த பள்ளியில் சேர்க்கும் பொழுது கூட அந்த குழந்தைகளின் பெற்றோர் யார் என்று யாருக்கும் தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது. அப்பொழுது தனது பெயரை அந்த குழந்தைகளின் பெற்றோராக அவர் கொடுத்து பள்ளியில் சேர்த்து அவர்களை படிக்க வைத்து ஆளாக்கி அவர்களுக்கு பட்டம் பெற்று இந்த சமூகத்தில் ஒரு நல்ல இடத்தை பெற்றுக் கொடுத்தவர் தந்தை. இதனாலேயே அவரை தந்தை பெரியார் என்று போற்றுகிறோம். அது மட்டுமல்ல, அவர் எந்த ஒரு செயலை எடுத்தாலும் ஆணித்தரமாக வந்து பேசக்கூடியவர், ஆழமாக பேசக்கூடியவர். இதனாலேயே அவரை தந்தை என்று நாம் கூறுகிறோம். இன்றைக்கு அவரை கலங்கும் விதமாக யார் யாரோ பேசுகிறார்கள். இதை நம்மை போன்ற இளைஞர்கள் அவ்வாறு பேசக்கூடியவர்களை அம்பலப்படுத்த வேண்டும். போலவே நாம் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் அணுக வேண்டும். தலித்துக்கு பிரச்சனை என்றால் இஸ்லாமியர்கள் வர வேண்டும், இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை என்றால் தலித்துகள் வர வேண்டும். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பிரச்சனை என்றாலும் அனைவரும் சேர்ந்து பேச வேண்டும். பழனி பாபா அவர்கள் சிறைச்சாலைக்கு அஞ்சாத புரட்சியாளர், சாவையும் பொருட்படுத்தாத ஒரு லட்சியவாதி, சாதியத்தை கருவறுத்த ஒரு சாதனையாளர். வழக்கு மேல் வழக்கு தொடுத்தாலும் தன் வழியை வழிமாறாத புதிய தடம் பதித்தவர். இன்றைய இளைஞர்களுக்கு புதிய பாதையை உருவாக்கிய மாவீரர், புனித போராளி, கருத்தியல் சூறாவளி, சிறந்த படைப்பாளி
ஃபோனெல்லாம் எடுக்க முடியாது. நான் எங்கேயுமே எடுக்கிறது. ஃபோன் எங்கேருந்து எடுக்கிறது?
பழனி பாபா அவர்களுக்கு எமது செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவங்க பேசிக்கிட்டு தானே.
வன்னியர், பறையர், தேவர், தேவேந்திரர், கவுண்டர், நாடார் என அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதில் அவர் முனைப்போடு இருந்தது வரலாறு. அதுபோலவே நாமும் செயல்பட வேண்டும். திப்பு அம்பேத்கர் பெரியார் என்ற இந்த இயக்கம் முனைப்போடு செயல்பட வேண்டும். அந்த இயக்கத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் என்றென்றும் உறுதுணையாக இருப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். மாவீரர் பழனி பாபா அவர்களுக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.